JIP நோக்கி வந்திருக்கும் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை நோய்க்கான உணவு முறையை பற்றி சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சர்க்கரை நோய்க்கான உணவு முறை அப்படிங்கும்போது பயங்கர எல்லாருக்குமே ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. ஒரு சிலர் பழங்களை சாப்பிடுங்கிறாங்க, ஒரு சிலர் பழங்களை சாப்பிட வேண்டாங்கிறாங்க, ஒரு சிலர் இட்லி சாப்பிடுங்கிறாங்க, ஒரு சிலர் இட்லி வேண்டாம் விறகரிசி தானிய வகைகள் சாப்பிடுங்கிறாங்க. இவை அனைத்தையும் நான் உங்களுக்கு ஒரு 10 நிமிடத்தில் தெளிவாக விளக்கிறேன். சரி, உங்களுக்கு தெரியும் டயபெட்டிஸ் அப்படின்னா என்ன? டயபெட்டிஸ்ங்கிறது ஒரு நாளைக்கு சராசரியாக 150 பாயிண்ட் இன்சுலின் சுரக்கணும்னா எப்போ உங்களுக்கு 5 பாயிண்ட் 10 பாயிண்ட் குறைய ஆரம்பிக்குதோ அன்னைக்கே உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து விட்டதா அர்த்தம். இப்போ ஒருத்தருக்கு 150 பாயிண்ட் இன்சுலின் சுரக்கணும், ஒருத்தருக்கு வெறும் 20 அல்லது 30 தான் சுரக்குது, இன்னொருத்தருக்கு 150 பாயிண்ட்டுக்கு 120 130 பாயிண்ட் கிட்ட சுரக்குது அப்படின்னா ரெண்டு பேருமே 4 இட்லி தான் சாப்பிடுவாங்க. ஆனால் யாருக்கு வெறும் 20 பாயிண்ட் தான் சுரக்குதோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 600 சுகர் இருக்கும். இந்த 120 130 பாயிண்ட் கிட்ட சுரக்குது பார்த்தீங்களா, 150 யூனிட் சுரக்கணும், ஒரு 10 20 தான் கம்மியாக இருக்கு பாருங்க, அவங்களுக்கு வந்து 200 பார்டரில் வரும். அப்போ நான் 4 இட்லி தான் சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு சுகர் 500 இருக்கே டாக்டர், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் தானியத்துக்கு போகணுமா இல்லை பண்ண? குழம்பவே வேண்டாம். நீங்கள் 4 இட்லி சாப்பிட்டுட்டு 600 சுகர்னா ஒரு உண்மையை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். என்னென்னா உங்கள் உடம்புல சுத்தமாக இன்சுலின் சுரக்கலை அப்படிங்கிற உண்மையை ஒத்துக்கொள்ளணும். 4 இட்லி சாப்பிட்டுட்டு பார்டரில் தான் சுகர் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் தான் இன்சுலின் சுரந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய அடிப்படை அறிவியல் உண்மை. இதை புரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் டயட்டை மாடிஃபை பண்ணிக்கலாம். சரி, இப்போ இன்சுலின்ங்கிறது நம்ம உடம்புல பணம் மாதிரி, சரியா? இப்போ நீங்கள் பணம் நல்லா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஆடம்பரமாக லாவிஷாக நினச்சது போல் என்ன பண்ணலாம், செலவழிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட பணம் உடம்பு பொருளாதாரம் குன்றிடுச்சு, அதாவது பணம் வந்து உங்களுக்கு இப்போ கம்மியாக தான் ஏர்ன் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பணம் கம்மியாக நீங்கள் ஏர்ன் பண்ணும் பொழுது, சரியா, உங்களுக்கு வசதி குறையும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு செலவு கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தனியாக ஒரு கார் எடுத்துகிட்டு போவீங்க. முன்னாடியெல்லாம் திருச்சிக்கு போகிறதுக்கு அப்படின்னா ஒரு கார் எடுத்துகிட்டு போனால் அப் அண்ட் டவுன் ஒரு 7,000 ரூபா 8,000 ரூபா செலவழிக்கிறீங்க. அப்போ பணம் நிறையா இருக்கும். இப்போ பணம் கம்மியாகும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பஸ்ஸை 700 ரூபா 800 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணி பண்ணுவீங்க. அதே கதை தான் இங்கே, சரிங்களா? நீங்கள் பணம் நல்லா இருக்கும்போது நீங்கள் ஃப்ளைட்டில் போவீங்க, பணம் இல்லாத போது என்ன பண்ணுவீங்க, பணம் கம்மியாக இருக்கிற ட்ரெயினையோ பஸ்ஸையோ சூஸ் பண்ணுவீங்க. இதுதான் உணவில் கான்செப்ட். உங்களுக்கு இன்சுலின் நிறையா இருக்கும்போது நீங்கள் ஸ்வீட் சாப்பிடலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம், ஃப்ளைட்டில் போகலாம், என்ன, ஏன்னா பணம் தான் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது. ஆனால் பணம் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சூஸ் பண்ணுறீங்கல்ல ட்ரெயின் அண்ட் பஸ், அது மாதிரி இனிப்பு கம்மியாக இருக்கிற உணவுப் பொருட்களை நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் என்ன நம்ம சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம தாராளமாக டிஃபன் சாப்பிடலாம். டிஃபனில் 2 வகை இருக்குது. நம்மளுக்கு வந்து அரிசி மாவுனால் செஞ்ச இட்லி, தோசை, சரியா, ஊத்தாப்பம் அந்த மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா கோதுமைனால் செஞ்ச கோதுமை சப்பாத்தி, கோதுமை தோசை, அல்லது ராகியில் செஞ்ச ராகி தோசை, ராகி சப்பாத்தி, இதெல்லாம் ஒரு குரூப். ஒன்று அரிசி மாவு குரூப் அல்லது கோதுமை மாவு. இதில் ஏதோ ஒன்றை சூஸ் பண்ணுங்கள், சரியா? இப்போ நீங்கள் இன்றைக்கி 4 இட்லி சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் கோதுமையில் செஞ்ச 4 சப்பாத்தி அப்படி சாப்பிடக்கூடாது.
ஏன் பார்த்தீங்கன்னா அரிசி மாவுலேருந்து வர்ற சுகர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சுகர் லெவல் இருக்கும். சப்பாத்தியில் கோதுமையிலிருந்து வர்ற ஒரு சுகர் வந்து குறிப்பிட்ட அளவு இருக்கும். நாங்கள் உங்களுக்கு மெடிசன் கொடுக்குறோம் அப்படின்னா 30 நாளும் ஒரே மெடிசன் தான் கொடுக்க போகிறோம், சரிங்களா? அப்போ நீங்கள் ஒரே மாதிரியான மெடிசன் ஒரே அளவை எடுத்துட்டு விதவிதமான சர்க்கரை கொண்டுள்ள ஒரு அரிசி மாவுல இருந்து வர்ற தோசையோ இட்லியோ அடுத்த நாள் காலையில் வந்து சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா அப்போ ஒரு சுகர் வந்து ஏற்றத்தாழ்வு வரும். அப்போ அதுக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எய்தர் மார்னிங் அரிசி மாவு அப்படின்னா அரிசி மாவில் செஞ்ச உணவையே சாப்பிடுங்க. இட்லி, தோசை, ஊத்தப்பம், கிரேவி எது வேணாலும் வச்சுக்கோங்க. சி ஃபார் எக்ஸாம்பிள் கிரேவி வந்து சாம்பார் அல்லது பட்டாணி குருமா அல்லது கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி, சில சமயங்களில் ரொம்ப போர் அடிக்குன்னா தேங்காய் சட்னி கூட எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சப்பாத்தி தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா காலையில் சப்பாத்தி கோதுமை தோசை அப்படின்னு எடுத்துக்கலாம். அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஜேபியினுடைய கொள்கையின்படி ஒருத்தர் 5 சப்பாத்தி சாப்பிட்டா தான் வயிறு நிரம்புதுன்னா அவரை உங்களுக்கு சுகர் வந்துன்னு சொல்லி 2 சப்பாத்தி நம்ம சாப்பிட சொன்னோன்னா பசியை யாராலையும் அடக்க முடியாது. திருப்பி அவர் 11, 12 மணிக்கு எதையாவது போய் கடலை மிட்டாய் வாழைப்பழம்னு போய் சாப்பிடுவார். அதனால் அளவு உங்களிடமே நாங்கள் விட்டுறோம். 5 சப்பாத்தினா 5 சப்பாத்தி, 8 சப்பாத்தினா 8 சப்பாத்தி சாப்பிடுங்க. 5 இட்லினா 5 இட்லி, 5 தோசைனா அப்போ எங்களுக்கு அளவு மாறக்கூடாது. இந்த அளவை நீங்களே நிர்ணயித்துக் கொள்ளுங்க. என்ன அளவு சாப்பிட்டு உங்களுடைய சுகர் வருதோ அதற்கு தகுந்த மாதிரி நாங்கள் மெடிசனை நிர்ணயிச்சு கொள்ள முடியும். ஆனால் இந்த அளவில் வரும்பொழுது மாறி மாறி சாப்பிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது 5 இட்லி சாம்பார் வச்சு ஒரு சுகர் 250ன்னு வருது. அதுக்கு நீங்கள் மெடிசனை வாங்கிட்டு போயிட்டீங்க, சரியா? எதுக்கு 5 இட்லி சாப்பிட்டு மெடிசனை வாங்கிட்டு போயிட்டீங்க? நான் கொடுத்த மெடிசனும் அந்த 5 இட்லியில் இருந்த வந்த சுகருக்கு தான் நான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு 4 நாள் கழித்து ஒரு சிக்கன் கிரேவி சாப்பிட்றீங்க, அந்த டேஸ்ட்டுனால அந்த 5 இட்லிக்கு பதிலாக 8 இட்லியாக உங்களுக்கு மாறுது. அப்போ 3 இட்லி அதிகமாக சாப்பிடும் பொழுது நான் கொடுத்த மெடிசன் எவ்வளவு? 5 இட்லி கொடுத்துருக்கேன். அப்போ எக்ஸ்ட்ரா இருக்க 3 இட்லிருந்து வர்ற சுகரை இந்த மெடிசனால் கவர் பண்ண முடியாது. சிக்கன் கிரேவியில் சுகர் ஏறாது. யூஸ்வலாக நான்வெஜ்ஜில் சுகர் வந்து 1% அல்லது 0%, அதில் எதுவுமே கிடையாது. சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம், அதில் எதுவும் இல்லை. பட் எங்கே ப்ராப்ளம் அப்படின்னா இந்த நான்வெஜ் எடுக்கும்போது அதை வறுத்து எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் கிரேவியில் சாப்பிடும் பொழுது சாம்பாருக்கு ஒரு இட்லி அளவு, நான் சிக்கன் குழம்புக்கு வேறு இட்லி அளவுனா அப்போ நம்ம மெடிசனை டிசைட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். 5 இட்லி 8 இட்லியோ சாம்பாருக்கும் ஒரே அளவு, சிக்கன் குழம்புக்கும் ஒரே அளவு, மீன் குழம்புக்கும் ஒரே அளவுனா நீங்கள் டெய்லியும் சிக்கன் குழம்பு மீன் குழம்பை சாப்பிடலாம். அது என்ன இட்லி அளவோ அதோட சாப்பிடலாம். இது உங்களுக்கு காலை உணவு புரிஞ்சிருக்கும், சரியா? மதியானம் சாப்பாடு, அதில் மாற்று கருத்தில் சாப்பாடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிறது என்னென்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது வந்து அது பெரிய அறிவியல் பூர்வமாக எங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கல. உங்களுக்கு விருப்பமான அளவை நீங்களே நிர்ணயித்து அந்த உணவை சாப்பிடுங்க, சாப்பாடை சாப்பிடுங்க. சாதம் சாப்பிடும்போது எகெயின் சொல்கிற மாதிரி சாம்பாருக்கு ஒரு அளவு, சிக்கன் குழம்பு மீன் குழம்புக்குன்னு வெவ்வேறு அளவுகள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சுகர்னுடைய அளவில் ஏற்றத்தாழ்வு வரும்.
பொதுவாக சாதத்தில் சுகர் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் சாதம் நீங்கள் நிறையா சாப்பிட்றீங்க, சாதம் நீங்கள் நிறையா சாப்பிடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கண்டிப்பாக சுகர்னுடைய அளவு அதிகமாகும். அப்போ நாங்கள் மெடிசனுடைய அளவு அதிகமாக போட வேண்டியது இருக்கும். ஒருவேளை உங்களால் நீங்கள் சாப்பிட்ற உணவினுடைய அளவில் ஒரு கால் பாகம் நிறைய காய்கறி வச்சு அதை ரீப்ளேஸ் பண்ண முடியும்னா வெல் அண்ட் குட். கொஞ்சம் நீங்கள் செலவை கம்மி பண்ணலாம். செலவுங்கிறது என்னென்னா ஐ மீன் பண்ணுறது கொஞ்சம் நம்ம போட்டிருக்க மாத்திரையினுடைய அளவு, இன்சுலின் அளவை கம்மி பண்ணலாம். இல்லை சார் என்னால் சாப்பாடுனுடைய அளவை கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னா தாராளமாக சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவு காய்கறிகள் நிறைய சாப்பிட முயற்சி பண்ணுங்கள், கூட நிறைய சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். மதியானம் யூனிஃபார்மாக முடிஞ்சுது. மதியானம் பிரியாணி சாப்பிடலாமா? சில பேர் கேட்பாங்க பிரியாணி சாப்பிடலாமான்னு கேட்பாங்க. பிரியாணி வந்து சாதம் வகைங்கிறதுனால அப்படி பிரியாணியை நீங்கள் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மதியானம் கொண்டு வந்துருங்க. அந்த சாதம் மாதிரியே தான் பிரியாணி. ஆனால் பிரியாணி ப்ரிப்பரேஷனில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் மாடிஃபை பண்ணணும். என்ன சொல்ல வரேன்னா, பிரியாணியில் சில டைம் டால்டா, இந்த வனஸ்பதி, அது இது நிறைய ஆயிலி ஐட்டத்தை அவாய்ட் பண்ணி கொஞ்சம் பிரியாணி வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி சாதம் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நீங்கள் நார்மலாக சாம்பாருக்கு வெள்ளை சோறு எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதே அளவு பிரியாணி வித் சிக்கன் கொஞ்சம் மினிமமாக ஒரு 2-3 பீஸோடு சாப்பிட்டீங்கன்னா டெய்லியும் பிரியாணி கூட சாப்பிடலாம். ஆனால் மதியானம் தான் சாப்பிடணும். ஏன்னா நீங்கள் காலையில் டிஃபன் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, நைட்டும் நம்ம டிஃபன் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நைட்டு திடீர்னு பிரியாணி சாப்பிடும்பொழுது டிஃபனுக்கு பதிலாக பிரியாணி உள்ளே வரும்போது அன்றைக்கி சுகர் வந்து வேரி ஆகும். ஆனால் ஆஃப்டர்நூனில் உங்களுக்கு பிரியாணி சாப்பிட்றதுல எந்த வித ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. But quantity you should be mindful. அதை நீங்கள் பார்த்துக்கணும் என்ன குவான்டிட்டிங்கிறது. சிக்கனை கொஞ்சம் பார்த்துக்கணும். மட்டன் பிரியாணியில் மட்டன் நீங்கள் நிறையா சாப்பிடும் பொழுது மட்டனில் கொழுப்பு சத்து அதிகம், கேலரியும் அதிகங்கிறதுனால வெயிட் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் பிரியாணி ப்ரிப்பரேஷனில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். சரி, அடுத்தது what about night. Night நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஃபன் தான். டிஃபன் வரும்போது ஒன்று நீங்கள் அரிசி ஐட்டம் போகிறீங்களா, அல்லது கோதுமை சப்பாத்தி, கோதுமை தோசை, ராகி சப்பாத்தி, ராகி தோசை, இதுலேயுமே கிரேவி நான் சொன்ன மாதிரி என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு குரூப் ஃபிக்ஸ் பண்ணிக்க. அரிசி மாவுனா அரிசி மாவு, கோதுமைனா கோதுமை. அளவு நீங்களே தான் முடிவு பண்ணணும். அவ்வளோதான், 3 இதுவும் முடிஞ்சிருச்சு. சரியா? அடுத்தது மிகப்பெரிய கன்ஃபியூஷன் எங்கே வருதுன்னா ஆப்ஷனல் ஐட்டம்னு ஒன்று இருக்குது. இது 3 டைம் சாப்பிட்றோம். ஆப்ஷனல் ஐட்டம்னா ஒரு 5-6 விஷயங்கள் வந்து நீங்கள் ஆப்ஷனலாக எடுக்கலான் இருக்குது. பழங்கள் சாப்பிட போகிறீங்களா, இது ஒரு ஆப்ஷன். பால் குடிக்க போகிறீங்களா, காஃபி டீ குடிக்க போகிறீங்களா, தட்டைப்பயிர் பச்சைப்பயிர் இது மாதிரி எதுவும் சாப்பிட போகிறீங்களா, இல்லை பிஸ்கட் சாப்பிட போகிறீங்களா, சரியா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் வரும். பட் இதையெல்லாம் நீங்கள் சாப்பிட போகிறீங்கன்னா, இந்த 5ல் எதையாவது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்கன்னா அதை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்றணும். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்க, நான் 11 மணிக்கு எப்பயுமே ஒரு டீ அப்படி சாப்பிடுவேன்னா ரைட், டெய்லியும் டீ சாப்பிடுங்க 11 மணிக்கு. ஒரு நாள் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் விட்டிங்கன்னா ஒரு நாள் லோ சுகர் வரும், சாப்பிட்ற அன்னைக்கு ஏறும். அப்போ 11 மணிக்கு என்ன சாப்பிட போகிறீங்க? டீயா டீ சாப்பிடுங்க. டீ கூட எனக்கு பிஸ்கட் தான் பிடிக்கும் அப்படின்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து உள்ள பிஸ்கட், ஃபைபர் பிஸ்கட்டோ அல்லது மேரி பிஸ்கட்டோ சாப்பிடலாம். க்ரீம் பிஸ்கட் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்போ எத்தனை பிஸ்கட் அந்த குவான்டிட்டி நீங்கள் 2ஓ 3ஓ முடிவு பண்ணுங்கள். ஆனால் அதே சேம் குவான்டிட்டி. ஆனால் ஒரு நாள் நான் டீ எடுப்பேன், இன்னொரு நாள் எடுக்க மாட்டேன். ஆனால் ஒரு நாள் டீயோட பிஸ்கட் சாப்பிடுவேன், இன்னொரு நாள் வெறும் டீ தான் எடுப்பேன். அப்படி கூடாது. அப்படின்னா அந்த சர்க்கரை ஏற்ற இறக்கங்கள் வரும்.
இல்லை 11 மணிக்கு நான் பழம் சாப்பிடுவேன் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா பழங்களில் ஆப்பிள், சாத்துக்குடி, கொய்யா. சரி, மா பலா வாழையெல்லாம் ஏன் வேண்டாங்கன்னா, மா பலா வாழையில் ஏதாவது பாய்சன் இருக்கா? நோ. மா பலா வாழை எல்லா பழங்களுமே நல்லது. பட் மா பலா வாழையில் சுகருனுடைய அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஆப்பிளை கம்பேர் பண்ணும்பொழுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ உங்கள் உடம்புல இன்சுலின் சுரக்கலை, அதாவது பணம் இல்லை. அப்போ நீங்கள் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் சாப்பிட்றதுங்கிறது பணத்துக்காக கஷ்டப்படுற ஒருத்தர் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி. அப்போ பணத்துக்காக கஷ்டப்படுற ஒருத்தர் என்ன சூஸ் பண்ணுவாங்க? ட்ரெயினும் பஸ் தானே சூஸ் பண்ணுவாங்க. இங்கே ட்ரெயின் பஸ்ஸுங்கிறது நான் மீன் பண்ணுறது ஆப்பிள், சாத்துக்குடி, கொய்யா. நீங்கள் மாம்பழம் சூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு சுகர்னுடைய லெவல் அதிகமாகும். ஆனால் கொஞ்சம் மெடிசனுடைய அளவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுடைய சுய விருப்பம் தான், ஓப்பனாக சொல்ல போனால். ஆனால் நீங்கள் சாப்பிடணுன்னா டெய்லி அந்த மாப்பழ வாழை சாப்பிடணும். ஒரு டைம் வந்து கம்மியான சுகர் உள்ள பழங்கள் எடுப்பேன், அடுத்த நாள் அதிகமாக சுகர் உள்ள பழங்களை எடுப்பேன்னு கிடையாது. இன்றைக்கும் நான் நிறைய பேருக்கு வாழைப்பழத்தை நான் அலோவ் பண்ணுறேன். வாழைப்பழத்தில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து மோஷன் நிறைய போகும்போது வாழைப்பழத்தை அலோவ் பண்ணுறோம். அந்த வாழைப்பழத்துலேருந்து என்ன சுகர் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். டெய்லியும் அதை சாப்பிட்றாங்க, மெடிசனை கரெக்டாக எடுக்கிறாங்க. சுகர் லெவல் 150ல் 10 வருஷம் 15 வருஷம் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். அப்போ 11 மணிக்கு காஃபி, டீ, பிஸ்கட் முடிவு பண்ணுங்கள், பழங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. திருப்பியும் 3 o'clock 4 o'clock என்ன முடிவு பண்ண போகிறீங்க? காஃபியா, டீயா? ரைட், பிஸ்கட் எடுக்கிறனா பிஸ்கட்டு, இல்லை சுண்டல் வகைனா தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, சுண்டல் எல்லாமே நீங்கள் ஒரு அளவை முடிவு பண்ணி சாப்பிடுங்க. இதெல்லாம் ஆப்ஷனல் ஐட்டம் வரும். எனக்கு மில்க் பிடிக்குமா? எஸ், டெய்லியும் எடுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை என்னென்னா, இந்த ஆப்ஷனல் ஐட்டத்தில் இது எனக்கு வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை ரெகுலராக எடுக்கணும். வாரத்தில் 2 நாள் பழம் சாப்பிடுவேன்னா அந்த 2 நாள் மட்டும் சுகர் ஏறும், அப்போ உங்கள் மெடிசன் வேலை செய்யாது. அல்லது அந்த 2 நாள் மட்டும் மெடிசனை கூட்டி கொடுத்து அடுத்த நாள் பழம் சாப்பிடலன்னா உடனே லோ சுகர் ஆகும். வாரத்தில் 2 நாள்னு ஒரு பழங்களை சாப்பிட்றது, சரின்னு சாப்பிடாம இருக்கிறது, 2 நாள் சுண்டல் சாப்பிடுவேன், இல்லைன்னா வெறும் டீ காஃபி குடிப்பேன், சுண்டல் சாப்பிட மாட்டேன். இதெல்லாம் சுகரில் ஏற்றத்தாழ்வை கண்டிப்பாக நிச்சயம் உண்டாக்கக்கூடியது. ஸோ இந்த ஆப்ஷனல் ஐட்டத்தில் நீங்கள் கண்குறிப்பாக இருந்தீங்கன்னாவே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், இதுதான் என்னுடைய மெனு. நான் பழம் சாப்பிடுவேன்னா டெய்லியும் பழம் சாப்பிடுவேன். டீ ஒரு நாளைக்கு 3 டீனா டெய்லியும் 3 டீ, 3 டீயில் 1 டீஸ்பூன் சுகர் போட்டுவேன்னா தாராளமாக 1 டீஸ்பூன் சுகர் போடலாம், போட்டுக்குவேன். ஸோ இப்படி ரெகுலராக உங்கள் மெனுவை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சுகர்னுடைய அளவு ஏற்றத்தாழ்வு இருக்காது. சில டைம் இதை ஃபிக்ஸ்டு மெனுவை ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். பட் இந்த ஃபிக்ஸ்டு மெனுவை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போகிற இடங்களில் நீங்கள் ஃபாலோ பண்ண அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுவீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அந்த ஃபாலோ பண்ண முடியாமல் போகலாம், அதை பற்றி நம்ம ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் இதை பற்றியான நீங்கள் ஒரு முழுமையான விஷயத்தை அறிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆர்வம். மற்றபடி பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா இதுதான். சுகர் அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்களை உங்களுக்கு எடுக்கும் பொழுது உங்கள் உடம்புல இன்சுலின் இல்லை, அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் தேவைப்படும். அதனால தான் நாங்கள் 5 ஐட்டத்தை அவாய்ட் பண்ண சொல்கிறோம். First fruit juice. ஏன்னா ஜூஸ் வந்து ஃப்ரூட்ஸில் ஒரு 50 கிராம் சுகர் இருக்குன்னா அதே ஃப்ரூட்டை ஜூஸாக போட்டு குடிக்கும்போது அதே 50 கிராம் சுகர் சிறிது நேரத்திலே ஒரு 20 நிமிஷத்துலேயே உடம்புல பிளட்டில் ஏறிடும், நம்ம பாடி வந்து தடுமாறும். இதே பழமாக சாப்பிடும் பொழுது அதே 50 கிராம் சுகர் ஸ்லோவாக ஏறும் பொழுது நம்ம பாடி அந்த 50 கிராம் சுகரை ஹேண்டில் பண்ணும். இது வந்து 1 லட்ச ரூபா பணத்தை 2 மாதத்தில் திருப்பி கொடுங்கிறது ஜூஸை சாப்பிட்டு அந்த சுகரை ஹேண்டில் பண்ணுற மாதிரி.
இதே 1 லட்ச ரூபா பணத்தை நீ 2 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்கிறதான் அதே அளவு சுகரை பழமாக நம்ம கடிச்சு சாப்பிடும்போது உள்ளது. இதை புரிஞ்சுக்குவீங்க. அப்போ ஃப்ரூட் ஜூஸ் அவாய்ட் பண்ணிக்கிறீங்க. 3 நேரம் சாதம் என்பதை அவாய்ட் பண்ணிவிட்டு மதியானம் ஒரு நேரம் சாதம், மார்னிங்கும் நைட்டும் டிஃபன், இதெல்லாம் தவிர்க்க வேண்டியவை. மூணாவது இந்த soft drinks, Pepsi, Coca Cola, so இதிலெல்லாம் எந்த ஒரு நியூட்ரிஷனும் கிடையாது. வெயிட் அதிகமாக போடும், சுகரும் ரொம்ப அதிகமாகும். வறுத்த ஐட்டங்களை தவிர்ப்படும். ஸோ இப்போ நீங்கள் சிக்கனை வறுத்து சாப்பிட்றீங்கன்னா சுகர் ஏறுமான்னு கேட்டால் ஏறாது. சிக்கனில் சுகர் ஜீரோ. ஆயில் தான் போட்டு வறுக்கிறீங்க, ஆயிலையும் சுகர் கிடையாது. பட் எங்கன்னா ரத்த குழாயில் சுகர் படிகிற மாதிரி இந்த சிக்கன் மட்டனில் இருக்கிற கொழுப்பும் அதில் வறுக்கிறீங்கல்ல எண்ணெயில் போட்டு அந்த கொழுப்பும் சேர்ந்து என்ன ஆகுது, உங்கள் ரத்த குழாயை படியே அடைக்குது. அப்போ நான் சுகரை படிய விட மாட்டேன், ஆனால் கொழுப்பை படிய விடுவேங்கிற லாஜிக் பொருந்தாது இல்லையா? நீங்கள் கொழுப்பையும் படிய விடக்கூடாது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் எந்த பொருளையுமே வறுக்க வேண்டாங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜ் கான்செப்ட். இதில் கொஞ்சம் கொஞ்சம் பேஷண்ட்டை பொறுத்தவரை கொஞ்சம் டீவியேட் ஆகும். பட் என்னை பொறுத்தவரை we use to say இதுதான் ஜேஐபியினுடைய லிபரல் டயட். நீங்களே புரிந்து கொண்டு நீங்களே ஒரு உணவை நீங்களே டிசைன் பண்ணி அமைத்து கொள்ளலாம். ஆனால் ஒன்ஸ் அந்த உணவை டிசைன் பண்ணி உங்களுக்கு ஏற்ப திருப்தியாக டிசைன் பண்ணி அமைத்த பிறகு அதிலிருந்து நழுவாமல் விழாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்பதை கூறி விடைபெறுகிறேன்.